ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இராமலிங்க அடிகளார் அவர்கள் சென்னையிலே வசித்து வரும் காலத்திலே திருத்தல யாத்திரையாக சிதம்பரத்திற்கு சென்று தில்லையப்பனை வணங்கி அன்பர்கள் புடைசூழ அங்கே தங்கியிருந்தபோது அப்பைய தீட்சிதர் பரம்பரையிலே வந்த கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகளும் சிதம்பரத்திற்கு வந்திருப்பதை அறிந்து அவரை அழைத்து வர தனது அன்பரை பணிக்கின்றார் இராமலிங்க அடிகளார் அவர்கள். சுந்தரமூர்த்தி சாமிகளும் இறைவனின் மறுவடிவமாக இருக்கின்ற இராமலிங்க அடிகளாரை காண வேண்டும் என்ற ஆவலிலே அவரும் இராமலிங்க அடிகளார் இருக்கின்ற இருப்பிடத்திற்கு வந்து 3 நாட்கள் தங்கி ஞான விசாரணையிலே ஈடுபடுகின்றார். இந்த கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகள் அப்பைய தீட்சிதரின் பரம்பரையிலே வந்தவர். தினசரி லட்சம் முறை சிவநாம பஞ்சாட்சரத்தை ஓதி சிவனை கண்டு சிவனை உண்டு சிவப்பழமாகவே வாழ்ந்தவர்கள். அவர் நீருக்கடியிலே மாதக்கணக்கிலே தங்கி தவம் இயற்றக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். அந்த கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகள் திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடையிலே நாணல் புற்கள் நிறைந்த காட்டிலே தவம் செய்து கொண்டிருந்த போது அவரது அன்பர்கள் சுந்தரமூர்த்தி சாமிகளை காணாது தவித்தபோது இறைவனாகிய சிவபெருமான் முதிய அந்தணர் வடிவிலே சென்று கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகளின் பசியை போக்கியதாக வரலாறு கூறுகின்றது. அப்பேற்பட்ட மகான் கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகள். அவர் 3 நாட்கள் இராமலிங்க அடிகளாருடன் தங்கி ஞான விசாரணையில் ஈடுபட்டு பிறகு பிரியாவிடை பெற்று திரும்புகின்றார்கள். கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகளின் அன்பர்கள் சுந்தரமூர்த்தி சாமியை பார்த்து, நாங்களும் 3 நாட்களாக உன்னிப்பாக உங்களை கவனித்து வந்தோம். நீங்கள் இராமலிங்க அடிகளாரின் எதிரிலே அமர்ந்து உரையாற்றி கொள்ளாமல் அவரது அருகிலே அமர்ந்து உறவாடியது பேசியதின் அர்த்தம் என்னவென்று விசாரித்தபோது இறைவனை நேரிலே கண்டு இறைவனிடமிருந்து அன்னத்தை பெற்று இறைவனின் அருளுக்கு பாத்திரமாகிய பல யோகிகளையும் மகான்களையும் கண்டு அவர்களது அருளுக்கு பாத்திரமாகிய நமது கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகள் அடக்கமாக, எளிமையாக, ஒடுக்கமாக அவரது திருவாக்கிலிருந்து கூறுவதை நாம் கவனிக்க வேண்டும்.
நானோ சாதாரண மின்சாரம் போன்றவன். இறைவனின் மறுவடிவமாக விளங்கக்கூடிய இராமலிங்க அடிகளார் அவர்கள் மிகப்பெரிய காந்தமலையை போன்றவர். அவருக்கு எதிரிலே அமர்ந்து உரையாடக்கூடிய ஆற்றல் எனக்கு இல்லை என்று அந்த மகானின் வாக்கிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தையின்படி நமது இராமலிங்க அடிகளாரின் மகிமையை, பெருமையை வெளி உலகுக்கு அந்த சுந்தரமூர்த்தி சாமிகள் தனது வாக்கிலிருந்து வெளிப்படுத்துகின்றார். அந்த சுந்தரமூர்த்தி சாமிகளின் திருவுருவச் சிலையும் அவரது குருநாதராகிய கணபதி சாமிகளின் திருவுருவச் சிலையும் இன்றும் காசியிலே கங்கையின் தீரத்திலே மணிகர்ணிகா கட்டிடத்துறையிலே இருவரது சிலையும் சிற்பமாக இருப்பதை நாம் காசிக்கு சென்றால் இன்றும் காணலாம். அப்பேற்பட்ட அந்த கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகள் பிரியாவிடை பெற்று திரும்பியதிலிருந்து நமது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரின் திருமுகம் வாட்டமடைந்ததை கண்ட வள்ளலாரின் அன்பர்கள் வள்ளல் பெருமானின் திருமுகம் வாடியிருப்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டபோது, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் அவர்கள் கூறுகின்றார், இதுவரை நீங்கள் பார்த்த இந்த மகான் இன்னும் 6 மாதத்தில் மறைந்து விடுவார். அதனை எண்ணி எண்ணியே எனது திருமுகம் வாடியது என்று வள்ளலார் கூறினார். அவரது வாக்கின்படியே எண்ணி 6 மாதத்திலே நமது கோடகநல்லூர் சுந்தரமூர்த்தி சாமிகளும் மறைந்தார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நமச்சிவாய்.